கொஞ்சம் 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 பாட்டு வாங்க பாருங்க. நாங்க சொல்லும் போது போடுங்க. இந்த மியூசிக்கை நீங்க வச்சுக்கோங்க. நாங்கள் சொல்லுகிற போது நீங்கள் போடுங்க. உங்களுக்கான வேண்டுகோள். தயவு செய்து கோலம் போட்ட சகோதரிகளுக்கு நாங்கள் திரும்ப திரும்ப சொல்லிக் கொள்வது ஒன்றுதான், நீங்கள் எல்லோருமே எங்கள் வீட்டு பிள்ளைகள் தான், எங்கள் சகோதரிகள் தான். இதில் எந்த பாகுபாடும் கிடையாது. நடுவர்கள் நம்பர்களை வைத்து மட்டும்தான் தேர்வு செய்தார்களே தவிர யாருடைய கோலத்தையும் அவர்களை தொடங்கி வைக்க இப்பொழுது திரு சிறப்பு விருந்தினராய் வருகின்றிருக்கின்ற டாக்டர் திரு ராமசுப்பிரமணியம் அவர்களும் திரு கேபிள் ரவி அவர்களும் திரு நெல்லை முருகன் அவர்களும் இங்கே இந்த சிலம்பம் சுற்றுகிற குழந்தைகளை திறமைகளை தொடங்கி வைப்பார்கள். பெண்கள் எல்லாம் சேர்களிலே உட்கார்ந்து உங்கள் வீட்டு பிள்ளைகள் சுற்றுகிற அழகை நீங்கள் பாருங்கள், அவர்களை உற்சாகப்படுத்துங்கள். அனைவரும் கைத்தட்டி உற்சாகப்படுத்த வேண்டும். அந்த உற்சாகம்தான் அவர்களை சிறப்பாக ஆடச் செய்யும். ஆஹா ஆஹா, அருமை அருமை. இந்த சிறுவன் வெகு லாவகமாக சிலம்பம் சுற்றுவது சந்தோஷமாக இருக்கிறது.
அடுத்து அடுத்து சிறுமி. ஆகா ஆகா, சிறப்பு சிறப்பு சிறப்பு. இப்படிப்பட்ட கலைகள் எல்லாம் நமது பாரம்பரிய கலைகள். இதையெல்லாம் இன்றைய சிறுவர் சிறுமிகள் கற்றுக்கொள்வதிலே பார்க்கிற போது சந்தோஷமாக இருக்கிறது. தயவு செய்து ரசிகர்கள் விலகி நிற்கவும். சிறுவர் சிறுமியர் கவனமாக ஆடுவார்கள் என்று நம்பாமல் நாம் சற்று விலகி நிற்க வேண்டும். எல்லோரும் கைதட்டி ஆரவாரம் செய்யுங்கள். உங்களுடைய கைத்தட்டல் தான் அவர்களுக்கு பரிசு.
People drop the
இசை இசையை தவள விடுங்கள்.
தோள் கொடுத்தா ஒதுங்கி சுத்தும் ஊரே. மனசே பவரோட மேலே ஏறு. கேங்கு பிள்ளைய பிடிப்பதி பவர் அவன் சொன்ன சொல்லுமா சொல்லு. நீ விசுவாசியா கூட இருந்தா ஹார்ட்ல வைப்பேன். நீ வித்த காட்ட முடியாது நான் ஒப்பனுக்கப்பேன். நீ ரெடியா இருந்தா தெரியும் ரூட்டு. இருக்கு இருக்கு ஒரு கன்ஃபார்ம் ரேட்டு. மாறி நம்பிக்கை தூங்கி இருப்பான் நூறு. அதை தாண்டினா கடவுள் உனக்கு ராஜா சாரு. நான் சாப்பு செஞ்ச சம்பவத்தை நியூஸ்ல பாரு. என் ஆப்பனண்டா நிக்கிறவன் ஓரம் உட்காரு.
கண்கொள்ளா காட்சியாக இங்கே சிலம்பம் இங்கே வெகு சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. காண கிடைக்காத காட்சி. ஆகவே ஆங்காங்கே இருக்கின்ற வீடுகளிலே இருந்தாலும் இந்த நிகழ்ச்சியை நீங்கள் வந்து கண்டுகளிக்குமாறு உங்களை கேட்டுக்கொள்கிறோம். ஆஹா, இரண்டு சிறுமிகள் ஒருவருக்கொருவர் சண்டையிட்டுக் கொள்ளுகிற நேரடி காட்சிகள். இதையெல்லாம் சினிமாவிலே மட்டும் மட்டும்தான் பார்த்திருக்கிறோம். நேரடியாக பார்க்கிற வாய்ப்பு ஆங்காங்கே இருந்தாலும் பாருங்கள். புகைப்பட கலைஞர்கள் இப்படிப்பட்ட நிகழ்ச்சியை சிறப்பாக புகைப்படம் எடுத்து சம்பந்தப்பட்ட அந்த சிறுவர் சிறுமிகளுக்கு நீங்கள் அனுப்பி தர வேண்டும். இது அவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு சந்தோஷத்தை கொடுக்கும். வாருங்கள், வாருங்கள், ஒவ்வொருவராய் தங்களது திறமைகளை இங்கே காட்டுங்கள். வாருங்கள், வாய்ப்பை விழா குழுவினர் ஏற்படுத்தி இருக்கிறார்கள். உங்கள் திறமையை நீங்கள் காட்டுங்கள். இப்படிப்பட்ட வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்காது.
நிதானமா நல்லா ஸ்பீடா பண்ணணும்னா.
இதில் விழா குழுவினர் ஒரு சந்தோஷமான நிகழ்ச்சியை உங்களுக்கு தருகிறார்கள். இப்பொழுது இந்த திடலிலே விளையாடுகிற இந்த சிலம்பம் விளையாடுகிற இந்த சிறுவர் சிறுமிகளுக்கு இன்னொரு வாய்ப்பு உங்களுக்கு இருக்கிறது. இன்று பரிசளிப்பு விழா நிகழ்ச்சி நடைபெறுகிற மேடையில் தொடக்கமாக உங்களது சிலம்ப நிகழ்ச்சி நடைபெற இருக்கிறது. நீங்கள் ஆடிய இந்த திறமைகள் அனைத்தையும் இன்று மாலை நீங்கள் மேடையிலே ஆடி காட்ட அதற்குண்டான பிரயத்தை ஆடையோடு உடை அதற்குண்டான உடை அணிந்து தங்களுடைய கம்புகளோடு இப்பொழுது இந்த விளையாட்டு போட்டியின் முத்தாய்ப்பு வைத்தார் போல சிறப்பான உரியடி நிகழ்ச்சி நடைபெற இருக்கிறது. ஆகவே ஆங்காங்கே இருக்கின்ற அனைவரும் விழா மேடைக்கு வருமாறு, விழா திடலுக்கு வருமாறு உங்களை கேட்டுக்கொள்கிறோம். இந்த சிறுவர் சிறுமிகள் அனைவரும், சிறுவர்கள் ஆண் சிறுவர்கள் சிறுவர்கள் கவனமாக கேட்க.